சிந்திக்க சில நிமிடங்கள். நல்ல தலைப்பு கொடுத்துருக்காங்க ArivomAraneriக்கு. சிந்திக்கணும் கண்டிப்பாக. சில நிமிடங்கள் சிந்திச்சாதான் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். ஒரு சின்ன கான்வர்சேஷன் தான் ரெண்டு மரத்துக்கு இடையில. என்னென்ன மரம்னு கேட்குறீங்களா? தேக்க மரமும் வாழை மரமும். தேக்க மரம் தெரியும், விலை உயர்ந்தது, ரொம்ப ஸ்ட்ராங்கானது, ரொம்ப நாளாக வளர்கிறதுக்கு, அதோட மதிப்பே ஜாஸ்தி. ஆனால் வாழை மரம் பார்த்தீங்கன்னா அப்படி இருக்காது. தேக்கு மரம் போய் வாழை மரத்தில் சொன்னிச்சான், உன்னை விட நான் எல்லா விதத்திலும் உயர்ந்தவன், என்னுடைய வேல்யூவே தனி. எல்லாம் பார்த்தீங்கன்னா வீட்டில் பெருமையாக சொல்லுவாங்க, வாசக்கால் தேக்கில் போட்டதுன்னு வாங்க, எல்லாத்துக்கும் தேக்கு மாதிரி, ரைட், ஓகே. ஆனால் என்னை யாரும் ரொம்ப கொண்டாடுறதில்ல, உன்னை தான் மங்களகரமான நிகழ்ச்சிகள்லாம் உன்னை தான் வாசலில் கட்டுறாங்க, உன்னை ரொம்ப தூக்கி வச்சு கொண்டாடுறாங்க. அப்போ வாழை சொன்னிச்சான், நீ செத்ததுக்கு அப்புறம் தான், உன்னை வெட்டினதுக்கு அப்புறம் தான் உன்னை துண்டு போட்டு ஜன்னல் அருகாலெல்லாம் செய்வான். ஆனால் வாழை மரம் சொன்னிச்சான், நான் உயிரோடு இருக்கும்போது என் இலையை பயன்படுத்துவாங்க சாப்பாட்டுக்கு, என் இலை காஞ்சி போயிட்டா அதை கூட நாராக பிரித்து பூக்கட்டை பயன்படுத்துவாங்க, என் வாழை காயாக இருக்கும்போது காயை பயன்படுத்துவாங்க, நான் வாழை பூவாக இருந்தால் வாழை பூவை பயன்படுத்துவாங்க, நான் காய் பழுத்தா வாழை பழத்தை பயன்படுத்துகிறான். என்னுடைய இதில் பயன்படுத்தப்படாத பகுதியே கிடையாது. கடைசியில் தண்டை வெட்டி தண்டி தான் சாப்பிட்றான். நான் வாழும்போதே பலரையும் வாழ வைக்கிறேன், புரியுதா? அதனால தான் நான் வாழையடி வாழையாக வாழணும்னு எல்லாரும் வாழ்த்துறாங்க. ஸோ இதை புரிஞ்சுக்கோ, செத்ததுக்கப்புறம் மற்றவங்களுக்கு பயன்பட்டு பிரயோஜனம் இல்லை. இருக்கும்போதே யார் ஒருவர் தன்னுடைய திறமைகளை, தன்னுடைய அறிவை எல்லாவற்றையும் மற்றவர்களுக்காக பயன்படுத்தி முன்னேற வைக்கிறாரோ அதுதான் சிறந்தவர்கள். இது வாழை மரம் நடத்துகின்ற அருமையான பாடம். தெரிந்து கொள்வோம், எதுவும் நிலையானதல்ல. தேக்கு உறுதியாக இருக்கலாம், பலமிக்கதாக இருக்கலாம், பணத்தில் மதிப்பு கூடுதலாக இருக்கலாம், ஆனால் வாழை பயன்பாட்டில் ஜாஸ்தி. இருந்து பிரயோஜனம் இல்லை, பயன்படுவோம். சரியா? அடுத்து உங்களுக்கு முடிஞ்சதை சொல்லிக் கொடுப்போம், வாழ வைப்போம். நன்றி.